அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், வெயிட் பண்ணு. ஏய் என்னடி விளையாடுற? போ அப்படி, நீ வா வந்து விளையாடு வா போ. ஏய் வாடா, என்னடா நல்லா தொலை தொலைன்னு லூஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிற. சரி சரி அப்படி ஓரமா போ, விளையாடி முடிச்சதுக்கு அப்புறமா ஆள் பத்தெல்லாம் கூப்பிடுறேன். ஏய் என்னடி விளையாடுற? ஏய் சரி ஸ்வேதா, நெக்ஸ்ட் வீக் ஒரு வெ- வெளில போற பிளான் போடுமே, வந்துருவல்ல? டவுட்டு தானா? ஐயையோ, எப்ப பாரு வீடு, அம்மா அப்பா பெர்மிஷன் தர மாட்டாங்க, அது இதுன்னு எப்ப பாரு இதுதான் சொல்லுவியாடி. ஏன் வெளில போறது கூட உங்க வீட்டுல வந்து விட மாட்டாங்களா? சரி ரோமிகா, நீ வந்துருவல்ல?
ஆ வந்துட்டேன்டி.
ஓகே, நீ தான் நம்ம ஆளு. போடு போடு.
என்ன இவ வந்ததுல இருந்து எடுத்தறிஞ்சு பேசிட்டே இருக்கா, எல்லாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறா, என்னாச்சுன்னு தெரியலையே. சரி ஓகேடி, கிளம்பலாம். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்பவே டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம்ல. ஸ்னேகா தண்ணி குடிச்சுன்னு இருக்கா. ஏ ஸ்னேகா வாயேன். அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்களா? சரி சரி ஓகே, கிளம்பலாம்டி, டைம் ஆயிடுச்சு. சரியா, பாய் பாய் பாய். நியூஸ் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்னடி என்னாச்சு?
இல்ல நான் ஏதாவது சொன்னேன் நீ ஹர்ட் ஆயிக்க மாட்டியே?
இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சொல்லு.
ஆஹ் என்னன்னா நான் வந்ததுலேருந்து நோட்டீஸ் பண்ணிட்டே இருந்தேன், நீ எல்லாரையும் வந்துட்டு ஒரு மாதிரி ஹார்ஷா அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி அவங்கள மட்டம் தட்டுற மாதிரியே நீ வந்து பேசுற. அவங்களுக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆகும்ல, நீ ஏன் அப்படி பேசுற?
அப்படியா? நான் ஒன்றும் அப்படி ஹர்ட் ஆகுற மாதிரிலாம் நான் எதுவும் பேசல. நான் ஜஸ்ட் ஃபன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள எப்படி ஜாலியா பேசிப்போம், அடிச்சுப்போம், பிடிச்சிப்போம், என்ன வேணாலும் கலாய்ச்சிப்போம், அந்த மாதிரி தான் நான் பேசினேன். அதுல என்ன இருக்கு?
இல்ல அது கரெக்டு தான். இருந்தாலும் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தருடைய பர்சனல் இதை வந்துட்டு நம்ம மட்டம் தட்டி பேசும்போது அவங்க ஹர்ட் ஆகும். யாரதான் நம்ம ஃப்ரெண்டா இருந்தாலும் ஃபன்னா பேசும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகும்ல. இனிமேல் அப்படி பேசாத. நம்ம வந்து ஆண்டவருடைய பிள்ளைங்க, நம்ம வந்து யாரையும் வந்து நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும், நம்ம வந்து ஆண்டவருடைய பிள்ளைங்க, நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து தயமிக்கதா இருக்கணும், ஒரு கைண்ட்னஸா இருக்கணும். ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட பேசும்போதே ச்சே இவங்க கிட்ட நம்ம பேசுனா எவ்வளவு கைண்டா பேசுறாங்கல்ல, நம்மளை நம்ம கிட்ட எவ்வளவு குறை இருந்தாலும் நம்மளை வந்து மட்டம் தட்டாம நம்ம கூடயே இருந்து பாத்துக்கிறாங்களா, அந்த மாதிரி அவங்க நினைக்கணும். நம்ம என்னைக்குமே வந்து யாரையும் உன்கிட்ட இது இல்ல நீ விலகிடு, உன்கிட்ட இது இல்ல நீ வந்து ட்ரெஸ் நல்லா போடல அப்படின்னு சொல்லி விளக்கும் போதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து அவங்களே அவங்க வந்து ரொம்ப டவுன் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி எப்பயுமே பேசாத, சரியா?
புரியுது ரோமி, எனக்கும் இப்பதான் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் அது வந்து எனக்கு புரியுது. நான் கூட ஆஹ் ஒரு காலத்துல வந்து இப்படிதான் வந்து இருந்தேன். எல்லாருமே வந்து என்ன ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசினப்போ எனக்கு அது வந்து அப்போ ரொம்ப ஊண்டிங்கா இருந்தது. இப்போ நான் வந்து அது ஒரு இன்னொருத்தவங்களுக்கு வந்து செய்யறேன் அப்படின்றப்போ அது எனக்குமே இன்னைக்குதான் வந்து நான் அது உணர்ற ஒரு ஸ்டேஜ் வந்து வந்திருக்கு. ஸோ நானும் இதுக்கப்புறம் எந்த இந்த மாதிரி இந்த அந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்றதை கண்டிப்பா கம்மி பண்ணிக்கிறேன். கண்டிப்பா.